எக்ஸசைஸ் எல்லா காலை கடனையும் முடிச்சதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கால் நல்லா கடவை கட்டிக்கிறேன். காலில் வலி வர்ற அளவுக்கும் அடிப்பாதத்தில் வலி வர்ற அளவுக்கும் பண்ணுறேன். அடுத்து என்ன பண்ணுறேன் பாருங்கள். எல்லாம் 5 5. ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். பாருங்கள். Breathe in, breathe out. அடுத்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். Breathe in, breathe out, breathe in, breathe out. ஒரு 5ஓ 4ஓ பண்ணுறேன். மறுக்கா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், ரெண்டையும் சேர்ந்து பண்ணுறேன். அப்படின்னா அதான் பாருங்கள், இப்படி சைடு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி வந்துக்கிறேன், ரெண்டையும் சேர்ந்து பண்ணுறேன், ரெண்டு காலுக்கும். ஒரு கால் போனோடனே பின்னாடி போகும்போது கால் போக போக ப்ரீத் இன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன். முன்னாடி கொண்டாரேன். அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ணணும். 5ஓ 10ஓ ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸேஷன் எப்படி வேணால் பண்ணலாம். எல்லாம் breathe in, breathe out. Okay, அடுத்து பாருங்கள், காலை நேராக வச்சுக்கிறேன். நல்லா ஷார்ட்டாக வச்சுட்டு ப்ரீத் அவுட், ப்ரீத் இன். ஒரு 3ஓ 4ஓ 5ஓ பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெஸ்ட் எடுத்து கூட பண்ணலாம். ஓகே, அப்புறம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்.
இது எவ்வளோ நேரம் வேணால் பண்ணலாம். இதே எப்படி பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்படி முன்னாடி, இப்போ பின்னாடி வச்சுட்டு முன்னாடி பின்னாடி. இப்படியும் பண்ணலாம். நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் இப்படி பண்ணிவிட்டு மறுக்கா பாருங்கள். இப்படி பண்ணலாம். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். ஒரே ப்ரீத்தாக கூட பண்ணலாம். எப்படின்னா புரியுதுங்களா? ப்ரீத் அவுட் பண்ணுறேன் பாருங்கள். Breathe in breathe out, breathe in breathe out. ஒரே ப்ரீத்தாகவும் பண்ணலாம். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் எப்படி வேணால் பண்ணலாம். ஒரு லென்த் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். எப்படி பாருங்கள், Full breathe in breathe out, breathe in. மெதுவாக பண்ணணும். அவங்கவுங்க இஷ்டம்தான். வலி வந்தோடனே நிறுத்திக்கணும், ரெஸ்ட்டு. அப்புறம் குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிக்கிறது. ஃபாஸ்ட்டாக தெரியும், கொஞ்சம் மெதுவாக பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எவ்வளோ போகுதோ அவ்வளோ. Breathe in breathe out. Okay, relax பண்ணிக்கிறேன். இதுவே என்ன ஆயிரும், போதும். அடுத்த நாள் பண்ணிக்கலாம். சரிங்களா? கட். இப்போ வந்து ஸ்டாண்டிங்கில் ஒரு 5 நிமிஷம் பண்ணிட்டோம். கரெக்டாக? இப்போ சிட்டிங்கில் என்ன பண்ணுறோம்? இப்போ சனிக்கிழமை காலையில் நான் பண்ணுறேன். ஓகே, என்ன பண்ணுறேன்? சிட்டிங் பண்ணிட்டேன், ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், உட்காந்துக்கிட்டேன், ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். சிட்டிங்கில் என்ன பண்ணுறேன்? ஒவ்வொரு விரலுக்காக பண்ணுறேன் பாருங்கள். ப்ரீத் இன், கொஞ்ச நேரம் ஹோல்ட், அடுத்த விரல் ப்ரீத் இன் ஹோல்ட், 5 விரலுக்கு பண்ணியாச்சா? ரிலாக்ஸ். இன்னொரு, அப்போ 10 ப்ரீத் பண்ணிட்டேன். ஓகே பாருங்கள். இப்போ எல்லாம் சேர்ந்து 2 டைம் இழுக்கிற மாதிரி என்ன பண்ணுறேன், 2 டைம் பாருங்கள்.
ரெண்டு அப்படி சக் பண்ணி இழுக்கும்போது பிடிச்சி அப்படி இழுக்கிறேன். ஓகே, ஒன்றாவும் இழுக்க தெரிஞ்சால் இழுக்கலாம், சில பேர்த்துக்கு இழுக்க வராது. அதனால் இப்படி பண்ண பண்ண அந்த லங்ஸ் நல்லா வேலை செய்யும். ஓகே, அடுத்து கிளாப் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் பண்ணலாம். நமக்கு தேவை ஒரு ப்ரொசீஜர், இன்வேர்டு அவுட்வேர்டு பண்ணணும். ஓகே, 1 2 3 4 5 6 7 8. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் காலையில் ஒரு 25, மத்தியானம் 25, சாயந்தரம் 25. இந்த கிளாப், இது ஒரு கிளாப்பு, இது ஒரு கிராப்பு. 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 இப்படி பண்ணிவிட்டு பின்னாடி பாருங்க, சர்க்குலேஷன் இதயத்துக்கு நல்லாயிருக்கும். கேஸ் பிடிச்சிருந்தாலோ நெஞ்சு பிடிச்சிருந்தாலும் டப்புன்னு இதை பண்ணிடணும், உடனே ஓப்பன் ஆயிரும். இதை காலையில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கேப்பிட்டு கேப்பிட்டு பண்ணால் உடம்புல சர்க்குலேஷன், பிடிப்பு, தசைப்பிடிப்பு, நெஞ்சில் பாரம், கேஸ் பிடிப்பு, அஜீரணம் எல்லாம் போயிடும். சரிங்களா? இதை ரெகுலராக பண்ணுங்கள். ஓகே, பண்ண பண்ண ஓப்பன் ஆயிரும். அப்புறம் என்ன பண்ணுறேன், பண்ணிட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த மணிக்கட்டுக்கு பண்ணுறேன். ஒரு 5 5 பண்ணுங்கள். ஓகே, நான் 2 தான் காமிக்கிறேன். அப்புறம் மூச்சு இன் பண்ணி பாருங்கள், சுற்றி நிறுத்துகிறேன். அப்புறம் இங்கே 2 3 4 உங்கள் இஷ்டம்தான். ஓகே, அடுத்து ஒரு 2 3. ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியும், மெதுவாக பண்ணுங்கள். எல்லாம் 5 5 பண்ணலாம், 2 2 பண்ணலாம். ஓகே, ஸ்டாண்டிங்லேயே பண்ணியாச்சு, இதுவும் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், குனிஞ்சு ப்ரீத் அவுட் பண்ணிட்டு இப்படியும் பண்ணலாம். ஓகே, பண்ணிவிட்டு இப்படியும் பண்ணலாம். மூமெண்ட் மெதுவாக பண்ணணும். ஓகே, நம்ம வீடியோவில் பார்த்தா ஃபாஸ்ட்டாக தெரியும். பண்ணிவிட்டு பாருங்கள், ஆ ஊன்னு பண்ணலாம். இது ஒரு எக்ஸசைஸ் ஆட் பண்ணுறேன். ஆ மூச்சு என்ன பண்ணிக்கிறேன். ஆ ஆ ஓ. ஓகே, இந்த மாதிரி ஒரு 5 மறுக்கா ஓ. இது 1. இப்படியே கண்டினியூவாக பண்ணுற பாருங்க. ஓ. எவ்வளோ ப்ரீத் பண்ணுறோமோ அவ்வளோ வருது. ஒன்று ஒன்றா பண்ணுங்கள், அப்புறம் ரெண்டாக இன்க்ரீஸ் பண்ணிங்க, தலைக்கு ஏறும் எனர்ஜி. ஓகே, பண்ணி முடிச்சுட்டு இது ஒரு அகர உகர தத்துவம் பேலன்ஸ் பண்ணுற சக்கரா பேலன்சிங், மைண்ட் பேலன்சிங் எல்லாம் பண்ணிவிட்டு ஓகே, சனிக்கிழமை பயிற்சி. சனிக்கிழமை பயிற்சி என்ன? சனிக்கிழமை நாடிங்கிறது வலது நாடி, கரெக்டாக? வலது நாடி, வலது நாடி ஓடுதான்னு பார்க்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் சௌபாக்கிய நாடியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வாட்டு காலை கடன் முடிச்சுட்டு இதை தொடங்குறோம். ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ் பண்ணுறோம், சிட்டிங் எக்ஸசைஸ் ரிலாக்ஸ் பண்ணுறோம். இப்படி இப்படிலாம் பண்ணலாம், ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். பறவையாட்டம் கூட கழுத்து எக்ஸசைஸும் பண்ணலாம். ஒன்று மட்டும் பண்ணுங்கள், எல்லாம் பிடிக்காம மெதுவாக பண்ணணும். வீடியோவில் பார்த்தா ஃபாஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே மூமெண்ட் மெதுவாக பண்ணணும். பண்ணிவிட்டு உட்காந்துக்கிறேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸ் பண்ணுறது ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். மூச்சு இழுக்கும்போது வயிறு வெளியே வரணும். ஓகே, ஃபீல் பண்ணும்போதே லங்ஸ்குள்ளே நிறைய எனர்ஜி போயிடுச்சு, வயிறு முன்னாடி வந்துச்சு, வயிறெல்லாம் இந்த பகுதி பூரா நிறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். பாயிண்ட் வந்து என்னென்னா நாபி. இது நாபியில் வந்து முடியறதா நினச்சிக்கணும். எல்லாம் நிறைஞ்சு நாபியில் நிறச்சி முடிகிற மாதிரி நினச்சாலே லங்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். கரெக்டாக? நாபியை முன்னாடி தள்ளுறேன், நிறைஞ்சிருது. சிவோன்னு போகுது. ஆமாம், நான் அசைவு அந்த மூச்சு போகிறதுக்கு காமிக்கிற, எப்படி போகுதுங்கிற காமிக்கிறக்காக கை காமிக்கிறேன். அதுக்காக இப்படி பண்ணணும்னு இல்லை, நீங்கள் நம்ம உட்காந்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கை யூஸ் பண்ணி கூட நம்ம ஃபீல் பண்ணி அந்த மந்திரத்தை பிரீத்தோடு பண்ணலாம். இழுத்து ஹோல்டு பண்ணோன்னே வயிறு முன்னாடி வந்து அப்படி நிற்கிது. சரியா? பார்த்திங்கன்னா அடைச்சி நிற்கிது. ஓகே, வயிற்று அப்படியே என்ன பண்ணுறேன், வெளியே தள்ளுறேன், உள் நோக்கி மேல் நோக்கி தள்ளுறேன், மேல் நோக்கி போயிடுச்சு. பாருங்கள், பிரீத் இன் பண்ணிட்டேன், அடைச்சி நிற்கிது. சிவோன் போகுது, நாபியில் வந்து நிற்கிது. அம்மன் விட்றேன். கடவை நல்லா கட்டிக்கிறேன்.
ஓகே, சிவோன் பண்ணலாம், வாசின்னு பண்ணலாம். வா சி அப்படியும் பண்ணலாம். சிவ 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 சிவ, இது ஈக்குவலாக வருது. புரியுதா? சிவ சிவனா ஈக்குவல். ஓகே, அல்லாஹூம் அல்லாஹ் ஹூம், மனசுக்குள்ள அல்லாஹூம். நிறையா பண்ணுறேன், நீங்கள் ஒரு அளவு குறிப்பிட்ட அளவுக்கு பண்ணுங்க போதும். ஓகே, அல்லாஹும் அல்லாஹும். மைண்ட் மந்திரம் வந்து மூச்சில் போகுது. ஓகே, அதுக்காக சொல்லணும்னு இல்லை, வெளியே சொல்லி பழகிட்டு கூட மூச்சில் பழகலாம். ஓகே, அல்லாஹும் ஆமென். ஃப்ரண்ட் சைடு க்ளீன் பண்ணுறேன், நல்லா போகுது. அடி அந்த இடுப்பு வரைக்கும் போகுது. சரியா? இடுப்பு வரைக்கும் போயிட்டு நாபி நிறைஞ்சிட்டு மென்னொன்னு தலைக்கு அடிக்குது. ஓகே, அது முதுகு தண்டுலேயும் பண்ணலாம். அப்புறம் பின்னாடி பின்னாடி பண்ண பண்ண உங்களுக்கே தெரியும். Front cleaning, back side cleaning, இந்த மந்திரங்களை வச்சு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எந்த மந்திரம் வேணால் பண்ணலாம். இம் கூட பண்ணலாம். ஏதோ ஒன்று, இது எல்லாம் காமிக்கிறேன், ஒன்று எடுத்து பண்ணுங்க போதும். சரியா? ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சனிக்கிழமை நாடி. ஓகே, சனிக்கிழமை நாடி என்ன? வலது நாடி. வலது நாடி உயிர்ப்பாக இருக்க வேண்டும். உடனே டெஸ்ட் பண்ணுறேன், அடைச்சிக்கிறேன் லெஃப்ட் நாடியை. மேலும் கீழும் கம்பியாக போகிறதா என்று கண்டுபிடிக்கிறேன். ஓகே, சனிக்கிழமை கரெக்டாக சூரிய உதயத்துக்கு இதுக்கு மேட்ச் ஆகணும். அதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் பின்னாடி முன்னாடி இருக்கலாம். மாறும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோன்னே நமக்கே ஹீட் ஏறும். அப்போ வலது நாடி இயங்கும். இடது நாடி இயங்கணும்னு கூலாக இருக்கணும், பாடி வந்து கூலாக இருக்கணும். அப்போ எக்ஸசைஸ்லாம் முன்னாடியே முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இடது நாடிக்கு மாறிடும். அந்த கரெக்டான டயத்தை மேட்ச் பண்ணணும். சூரிய உதயத்தையும் நம்மளுடைய நாடியும் மேட்ச் பண்ணணும். சரியா? இப்போ வலது நாடி சனிக்கிழமை ஹீட்டான நாடி. வலதுங்கிறது ஹீட்டான நாடி, சூரிய நாடி.
வேலை செய்யும் நாடி. சனி என்றால் நீதிமான், சனி என்றால் தொழில்காரகன், சனி என்றால் பூர்வ புண்ணியா, நம்மளுடைய கர்ம வினை, நீதி தவறாதவன், தவறு செய்தால் தண்டிப்பவன். அவன் நம்மளுடைய மூதாதையில் இருக்கின்றது சனி பகவான். சனியோட இடத்துல வாய்வு கோள், அங்கே தான் இருக்காங்க எல்லாம். அப்போ சனி எப்பயுமே நீதி எல்லாத்துக்கும் சட்டத்திட்டங்களை பேசுபவன். அப்போ சனிக்கிழமை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்கிறான். ஏன்னா ரெஸ்ட் கொடுக்க சொல்கிறான். உடம்பு உபாதை, உடம்பு எள்ளு உருண்டை சாப்பிட சொல்கிறான். இரும்பு சத்து, சனி என்றால் இரும்பு, சனி என்றால் பூமிக்கடியிலே இருக்கின்ற பொருள்கள், நிலக்கரி. சனி என்றால் நீல நிறமான, கருப்பு நிறமான அத்தனையும் சனியோட இது ஹீலிங். சனியோடைய முத்திரையானது விரல், நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரல், அந்த பெரிய விரல் நீண்டு இருக்குல்ல, இது தம்பு, இது நடுவிரல். நடுவிரலில் டச் பண்ணால் சனி ஹீல் ஆகும். சனியோட உரையில் அப்படி டச் பண்ணி உட்காந்துக்கலாம். ஓகே, இப்போ பயிற்சி. சனிக்கிழமை வலது நாடி இயங்கணும். நிறையா வலது நாடியில் செயல் புரிஞ்சால் வெற்றி அடையும். சனிக்கிழமையானால் வலது நாடியில் செயல் புரிஞ்சால் வெற்றி அடையும். வலது நாடி உயிர் நாடி இருந்தால் அது வெற்றி அடையும். சரி, இடது நாடி ஓடுது, என்ன பண்ணுறது? செயல் புரியணும்ல. எந்த ஒரு செயல் புரியும் போது மூச்சை ஹோல்டு, இழுத்து ஹோல்டு பண்ணிவிட்டு செயல் புரியணும். நான் கையெழுத்து போகிறேன்னா மனசுக்குள் நினைக்கிறேன், இது நல்லபடியாக போகணும், இந்த கையெழுத்து நல்லபடியாக போகணும். Breathe out. இப்போ வந்து எந்த செயலாக இருந்தாலும் அதுக்கு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகும், கிரகங்கள் கட்டாயிரும். சரி, ஏன்னா எனக்கு இடது இயங்குறதுனால. வலது இயங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக? ஏன்னா சனியுடைய நாடி வலது. செயல்புரிய சனிக்கிழமையுடைய அத்தனை செயல்களும் சனியினுடைய செயலுக்கு வலது நாடிய சக்ஸஸ். கரெக்டாக 6 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் மாறும். அதுக்காக இடது கலை ஓடும், இடையில ஓடுனா ஆமாம், நம்ம வந்து செயல் புரிகிறோம், பேசுகிறோம், அப்போ இடது வலது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உலகம் இரண்டு நாடியில் ஓடிக்கிட்டே இருக்கும், இடது வலதாக ஓடிக்கிட்டே இருக்கும். அது பார்க்குறனால ஓடும், கேட்குறனால ஓடும், சுவைக்கிறனால ஓடும், சாப்பிட்றனால ஓடும், தூங்குறனால ஓடும். அப்போ எண்ணங்களால் மாறிக்கொண்டே இருக்கும் இடது கலை. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதுதான் சரகலையோட தத்துவம். உயிர் நாடி அறியணும், வெளி உலகத்துடைய பார்க்கின்ற கேட்கின்ற அறிகின்றதால் நாடி மாறும். அதனால் இப்படித்தான் இயங்கணும்னு இல்லை. நாம் இப்படித்தான் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா காலையில் சூரிய உதயத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு மேலே வைக்கிறது தான் அந்த எனர்ஜி வந்து அந்த நாடியில் அதிகமாக கிடைக்கும். சனியோட எனர்ஜி, சனியோடைய மூதாதையர்களோட எனர்ஜி, நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மவினையுடைய எனர்ஜி மாறக்கூடாது. இடது கலையில் மாறி உடம்பு தான் 1008 பிரச்சனைகள் வர்றது. சரியா? அப்போ வந்து மனசையும் அந்த நாடியும் வைக்கணும். ஓகே, நான் நாடி கரெக்டாக ஓடுது, எண்ணங்கள் தல்பாக இருந்ததுன்னா இப்போ மூச்சு எண்ணங்கள் நன்றாக இருந்து வலது நாடி ஓட சங்கல்பம் செய்தால் அது நன்றாக இருக்கும். அப்போ வலது நாடி, வலது நாடி சனி நாடி. ஓகே, அப்போ வலது நாடினா ஓடுதான்னு பார்க்குறேன், இடதை அடைச்சிக்கிறேன். சரி, ஓடலைன்னா நாடி மாற்றிடுங்க. நாடி மாற்றி ஓடலைன்னா பரவாயில்ல, அந்த இடதுகளையிலேயே பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணி 30 பண்ணி முடிச்சிருங்க. உயிர் நாடிப்படி அந்த நாளை போங்க. அப்படின்னு உயிர் நாடிப்படினா என்ன? உயிர் நாடி எது ஓடுதோ அந்த பக்கம் செயல் புரியறது. ஓகே, உயிர் நாடிப்படி செயல் புரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னா உயிர்ப்பாக இருக்கும். வேண்டியவங்களை பூரா உயிர் நாடியில் இருக்கலாம், வேண்டாதவங்க பூரா உயிரற்ற நாடியில் இருக்கலாம். இதை புரிஞ்சுக்க நல்லா, பின்னாடி வரும். அவுட்லைன் மட்டும் கொடுக்குறேன். உயிரற்ற நாடினா மேலுங்களும் தடைபடுகின்ற நாடி பக்கம் வேண்டாதவங்களை வைக்கலாம். உயிர்ப்பாக இருக்கிறவங்க வேண்ட பகுதி எது உயிர்ப்பாக இருக்கும், இது இடதாக இருக்கலாம் வலதாக இருக்கலாம், உயிர்ப்பாக இருக்கணும் வைக்கலாம். ஓகேவா? பயிற்சிக்கு போவோம். இது வந்து அவுட்லைன் தான். உடனே இதில் என்ன பண்ணாதீங்க, ஃபுல் டெப்த்தாக போகாதீங்க, பின்னாடி வரும் எல்லாம். ஓகே, இப்போ வலது நாடி பயிற்சி. பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு எக்ஸசைஸும் சொல்லிடுறேன், அதுவும் பண்ணலாம். எப்படின்னா எப்படியும் பண்ணலாம். ஒரு 5 க்ளீன் பண்ணுறேன், எப்படியும் பண்ணலாம். ஓகே, இது ஞாயிற்றுக்கிழமை இதில் கொடுத்துருப்பேன். சனிக்கிழமை இது பண்ணுங்க போதும். ஞாயிற்றுக்கிழமை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எது எதெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ அவங்க இஷ்டம்தான். ஆட் பண்ணிவிட்டு ஒரு செட்டாக கொண்டாந்துடலாம். ஓகே, இழுக்கிறேன், விட்றேன். கஷ்டப்பட்டு இழுக்கிற மாதிரி வீடியோ வரும், ஆனால் மெதுவாக இழுக்கணும். என்னடா இப்படி பம்ப் பண்ணுறானேன்னு பம்ப் பண்ணாதீங்க, சரியா? பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு இப்படி க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துக்கிறேன். ஓகே, 5 5 பண்ணலாம். வலது நாடி பயிற்சி, உயிர் நாடி எப்படின்னா இடதை அடைச்சிக்கிறேன், வலதில் இழுக்கிறேன், வலதில் விட்றேன். இழுத்து சக் பண்ணி அப்படி பிஸ்டன் அப்படியே மேலே போகிற மாதிரி இழுக்கிறேன், அதிலே விட்றேன். நிறுத்திட்டேன். நெல் குத்துறது இழுக்கிறாங்களே, நெல் குத்திட்டு இழுக்கிறாங்களே, அப்படி நெல் குத்தி போகிற மாதிரி. ஓகே, நெல் குத்தி வாரையாடின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. குத்தி இழுக்கிறது, அதுக்கு பேர் மூச்சு. அவுட் இன், மேலே கொண்டு நிறுத்துறது கொஞ்ச நேரம் அப்படி.
ஏன்னா உயிராக ஓடுது. உயிர் ஓடலைன்னா எனக்கு இடது கலை தான் ஓடுதுன்னா அவங்கள மாற்றுறது இருக்குல்ல, நாடி மாற்றுறது இருக்குல்ல. இப்போ இந்த கலை ஓட வைக்கணுன்னா என்ன சொல்லியிருக்கேன்? இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்தா மாறிடும். இடது பக்கம் பாலை கொஞ்ச நேரம் வச்சு இப்படி சாஞ்சிட்டே இருந்தீங்கன்னா மாறிடும். நல்லா வச்சுட்டு சாஞ்சிட்டே இருந்தால் மாறிடும். அந்த நாடி மாற்றுறதை பார்த்து மாற்றிக்குங்க. ஓகே, ஹீட்டான நாடி, ஹீட்டான நாடி தானே, ஒரு மிளகையும் லைட்டாக மென்று தின்னுட்டா மாறும். தொடர்ந்து மாற்ற வைக்கணும். ஏன்னா நம்ம கர்ம வினையது இதுலுக்குள்ளே தான் கிரகம் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கிறனால தான் அவங்க ஜாதக பிரச்சனை, தோசை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும். எந்தெந்த கிழமை அந்தந்த நாடியில் ஓடுகிறதோ அவன் எல்லா கிரகத்தையும் அறிந்தவன், நாடி அறிந்தவன், சரகளை அறிந்தவன், அந்த விஷயங்களை அறிந்தவன். அது பூரா இழுக்கும். இந்த சனியோட தத்துவம் பூரா இழுக்கும். சனிக்கிழமை வலது நாடியோட இயக்கம் காலையிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் சனியோட தத்துவம் பூரா வரும். சரிங்களா? புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், பயிற்சி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கிறேன். எல்லாம் பயிற்சி முடிச்சுட்டு ரிலாக்ஸேஷன் பயிற்சி முடிச்சுட்டு பயிற்சி பண்ணுறேன். நாடி பயிற்சி பண்ணுறேன், நாடி சுற்றி பயிற்சி பண்ணுறேன். சின்முத்ரா வச்சுக்கலாம். வச்சுட்டு வலதுகளை இயங்குது, இல்லைன்னா மாற்றுறேன். மாற்றிட்டு உட்காந்துக்கிறேன், ரிலாக்ஸாக உட்காடுறேன். அப்போ என்ன பண்ணுறேன், இழுக்கிறேன். இழுத்து அதிலே விட்றேன். இழுக்கும்போது வயிறு வெளியே வருது. அப்படி நாபி அப்படியே அப்படி உள்நோக்கி அமுத்தும் போது வெளியே வருது காற்று. ஒரு அசைவு இழுக்கும்போது அப்படி மேலே போகிறேன், அப்படி அசைவு வெளியே வரும்போது குனியிறேன். ஓகே, ஒரு 5 பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ அதிகமான பிராணன்னு இழுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறேன், ஓட்டையை அப்படி குறுக்கிறேன். குறுக்கும்போது ஒரு ஓட்டை பெருசாக இருக்குன்னா அந்த நாசி துவாரத்தை அப்படி குறுக்கி கொண்டாடும்போது காற்று கூலாக போகும். எந்த ஒரு அகலமான பகுதியில் காற்றை சுருக்கி கொண்டாடும்போது காற்றானது அற்புதமான குளிர்ச்சியாக போகும்னு அர்த்தம். ஆற்றல் வாய்ந்தது. அதுதான் பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், பாதியாக க்ளோஸ் பண்ணுறேன். லெஃப்ட்டு ஓடாத நாடி, ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏமாத்துற நாடி, ஓடுற மாதிரி தெரியும். அதெல்லாம் ஏமாத்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஓகே, கண்டுபிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், பாதி க்ளோஸ் பண்ணி இழுக்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், சிம்பிளாக தான் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இப்படி இழுத்தேன். இப்போ பாதி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ போகுது பாருங்கள். வெளி விட்றேன். பாதி க்ளோஸ் பண்ணும்போது நிறைய சக் பண்ண தோணும். பிடிச்சிக்கிறேன், கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுலேயே விட்றேன்.
இப்படி ஒரு 5 ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இன்னும் டச் பண்ணி எடுக்கிறேன். அடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு எப்படின்னா பாருங்கள், 5 ஓம் மாதிரி 1 2 3 4 5ங்கிற மாதிரி 5 ஓம் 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 எப்படின்னா விட்டுறேன். ஓம் ஃபுல் ஓம் உள்ளே இருக்கும்போது 5 6 ஓம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. இப்படி ஒரே மாதிரியும் பாதி குறித்து இருக்கலாம், ஓம் சொல்லியும் இழுக்கலாம். அதிகம் காட்டுறேன் பாருங்கள். டச் பண்ணி இழுக்கும்போது டச் பண்ணால் அதிக காற்று இழுக்க முடியும். அப்படி இழுக்கலாம். ஒரே ஓம். ஓம் அவுட். சிவோன்னு இழுத்து ஹம்முன்னு விடலாம். அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். ஓம்னு இழுத்து ஓம்னு விடலாம். இப்போ பாருங்க, பாருங்க, பாதி உங்களுக்கே அந்த மூக்கை வந்து பாதி க்ளோஸ் பண்ணியும் டச் பண்ணியும் இழுக்கும்போது காற்று அதிகமாக இழுக்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த தத்துவம் தெரிஞ்சு சரியா இழுத்து கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணால் நிறைய ஹீட் ஆயிரும், பிராணசக்தி போகுது. இது ஒரு 5ஓ 10ஓ பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ ஹோல்டிங் இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், கொஞ்சம் வளைச்சி ஹோல்டு பண்ணிக்கிறேன். இப்படியும் விடலாம், இதுலேயும் விடலாம். அதில் ஒரு 5 இப்படி விடலாம், அதுலேயும் விடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், மனசுக்குள்ளே என்னங்க, அதுக்காக இப்படியே வச்சு என்னன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்காக காமிக்கிறக்காக பண்ணுறேன்.
இப்படி 5, 5லேயே 10 பண்ணலாம், 15 பண்ணலாம். அன்றைக்கி டேவை முடிச்சுக்கலாம். இல்லை 10ல் ஒரு 5 பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு வாரம் கழித்து 15 வரைக்கும் நிறுத்தணும். 15ல் 5 பண்ணலாம், 10 பண்ணலாம். நிறைய எனர்ஜி கிடச்சிரும். அப்புறம் என்ன பண்ணுறேன், போதும், இவ்வளோ எக்ஸசைஸ் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறேன், கண்ணை மூடிக்கிறேன். மூச்சு போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு அழுத்தம் வருது. சிவோன் போது போகும்போது நாபி முன்னாடி வரதை ஃபீல் பண்ணுறேன். அந்த நாபி முன்னாடி வரதை உணர்றேன். முன்னாடி வந்துருச்சு, பின்னாடி போதோன்னே மேலே அடிக்குது. எல்லாம் வலதில் தான் போகும், ஏன்னா வலது உயிர்ப்பாக இருக்கிறனால. அப்புறம் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு போகிறதை வரதையும் கவனிக்கிறேன். போகுது, போகும்போது பின்னோக்கி அசைகிறேன், வரும்போது முன்னோக்கி அசைகிறேன், வர்றேன். போய் கீழ் வருது. ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி கொஞ்சம் நேரம் இது பண்ணுறேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், எந்திரிச்சுக்கிறேன். போதும். சனிக்கிழமை இது. சனிக்கிழமைங்கிறது வலது நாடியுடைய ஆக்டிவேஷன். வலது நாடியில் செயல்புரியலாம், சனியோடைய வேலையை பண்ணலாம். சனி ஓரையோடைய டீட்டெயில், சனினா என்னங்கிற டீட்டெயில் சனிக்கிழமை டீட்டெயில் அனுப்புவேன், அதை கேட்டுக்கணும். சரிங்களா? ஞாயிறு ஞாயிறோட டீட்டெயில் இதில் இருக்கிறதே பண்ணிவிட்டு ஞாயிறோட நாடி வலது நாடி தான், இதே தான் அப்படி பண்ணும். இதில் என்னென்ன இருக்கோ அப்படியே பண்ணுங்க. ஞாயிறை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். இது சனியை பற்றினா சனி எவ்வரி சனிக்கிழமை சனியை பற்றி உள்வாங்கணும். சனினா என்ன, சனினா என்ன அப்படின்னு அந்த கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்க கேட்க சனினா என்னன்னு தெரிஞ்சிடும், சனி ஹீல் பண்ண முடியும். சரிங்களா? நன்றி.